கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 52வது அதிகாரம் 3ஆம் வசனம். விலையின்றி மீட்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்பட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க பாத்தீங்கன்னா, ஒன்று விலையின்றி விற்கப்படுதல், பணமின்றி மீட்கப்படுதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. விலையின்றி விற்கப்பட்டீர்கள் என்றால் என்ன அப்படின்னா, சில நேரங்களிலே அநியாயமான காரியங்களுக்கு நாம் நம்மை விற்று போடுகிறோம். எந்த வகையான செலவும் இல்லாமல் சில அடிமைத்தனமான காரியங்களில் நம்ம வீழ்ந்து விடுகிறோம். நான் ஒரு கிராமத்துல வசிக்கிறேன். அநேகர் ஒருவருக்கொருவர் பீடியை ஓசிக்கு கேட்பாங்க, சிகரெட்டை ஓசிக்கு கேட்பாங்க, நீ எனக்கு ஒரு கோட்டர் வாங்கி தாத்தா ஓசிக்கு கேட்பாங்க. அப்ப இவங்க செலவே இல்லாம விற்கப்படுதாங்க, இழிவான காரியங்களுக்குள்ள போய்விடுதாங்க. இப்படி நம்ம போன மக்களாக இருந்தாலும் எந்த விலைக்கரையும் இல்லாமல் மீட்கின்ற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரால் நாம் மீட்கப்பட முடியும். பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை ரட்சிப்பதற்கு எந்த பணத்தையும் அவர் எதிர்பார்க்கல. நமக்கு மன்னிப்பை தருவதற்கு எந்த விலையையும் அவர் நிர்ணயம் பண்ண, 4 கோயில் கட்டித்தா அப்பதான் நான் உன்னை மீட்பேன் சொல்லவே இல்லை. இன்னைக்கு நிறையவே நிறையவே பணத்தை மூலதனமாக வைத்து சில காரியங்களை செய்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆண்டவருடைய பாதபடியிலே பணங்கள் செல்லுபடியாகாது. வாழ்க்கை மாறுதல் தான் மிக முக்கியம். என்னுடைய உள்ளான மனிதனில் மாற்றம் இருக்கும் என்றால் அவரால் நான் மீட்கப்பட முடியும் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளலாம். என்னுடைய உள்ளத்திற்குள் மாற்றம் இல்லாமல் நான் ஆண்டவரால் மீட்கப்பட முடியாது. இந்த உள்ளத்திற்குள் வரக்கூடிய மாற்றத்திற்கு நம்ம எந்த விலைக்கரையமும் செலுத்த வேண்டியதில்லை. ஆண்டவரே நம்மை மீட்பார். தவறி போவதற்கும் ஓசியா போகலாம், மீட்கப்படுவதற்கும் ஓசியா வரலாம். ஒருவேளை உலக மனிதர்களால் தவறான பழக்க வழக்கங்களுக்கு நம்ம அடிமையானாலும் என் ஆண்டவரால் பணமின்றி மீட்கப்படக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நல்ல ஆண்டவரே, எங்களை பணமின்றி மீட்பதற்கு ஆவலாய் இருக்கிறீரே, அதற்கு ஏற்றபடி நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.